வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான லைஃப் சேஞ்சிங் ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா SSC. ஆமாங்க, SSCலேருந்து ஒரு சூப்பரான job full and full engineering கேண்டிடேட்டுக்காக மட்டும் விட்டுருக்குறாங்க. யார் யாரெல்லாம் நம்ம இன்ஜினியரிங் சொல்லி நம்மளை துரத்தி விட்டாங்களோ அந்த மக்களுக்கு முன்னாடிலாம் நம்ம சரியான வேலையை வாங்கி வாழ்ந்து காட்ட போகிறோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா full and full engineering job தாங்க. உங்களுக்கான தரமான வேலை தயாராக இருக்குது. ஒரு டிஎன்பிசியில் காட்டிலும், ஒரு பேங்க் ஏஓவை காட்டிலும், ரயில்வே இன்ஜினியரிங்கை காட்டிலும் இது அதிகப்படியான சேலரியோட சலுகைகளும் அதை தாண்டி பவர், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் தருதுங்க. அதனால தான் இந்த ஒரு லோ காம்படிஷன் ஜாப்பில் ஹை பேயிங் தரக்கூடிய இந்த ஜாப்பை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஏஜ் என்ன, எவ்வளோ சேலரி, முக்கியமாக எவ்வளோ அலோன்சஸ் இருக்குது, அது நம்ம SSC JEயை சூஸ் பண்ணலாங்கிற வரைக்கும் தெளிவான தகவல்களை வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருக்குறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கேள்விப்படுற இந்த தகவல் புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே வேலை தேடிட்டு இருக்க உங்கள் விஐபி ஃப்ரெண்டுக்கு வந்து இதை அனுப்புங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் நான் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன தகவலும் உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இப்போ நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் ssc.gov.in. SSCலேயே மொத்தம் 4 வெப்சைட் இருக்குங்க. நாலுமே அஃபிஷியல் வெப்சைட் தான். ஆனால் நீங்கள் சர்ச் பண்ண வேண்டியது ssc.gov.in. நான் அந்த இதில் ஹைலைட் பண்ணி காட்டுறேன், இதை மறக்காமல் பாருங்கள். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனால் மட்டும் தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். ரிமைனிங் இருக்கிற ஓல்டு நியூ வெப்சைட்டில் இது இருக்காது. மாடிஃபை பண்ண புது வெப்சைட்டில் மட்டும் தான் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் என்ன விட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா junior engineer civil mech electrical and இன்னொரு போஸ்டிங் உங்களுக்கு இருக்குது, நான் கீழே காட்டுறேன். இது வந்து 2024க்கான எக்ஸாம். இந்த மாதிரி எக்ஸாம் வந்து வருஷம் வருஷம் வர்றது இல்லைங்க, 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒருக்க தான் வருது. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பை நம்ம தவறவிடாமல் பயன்படுத்திக்கிடணும். லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 18/4/2024. ஃபஸ்ட்டு எக்ஸாம் உங்களுக்கு என்றைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4/6/2024லேருந்து 6/6/2024க்குள்ளே. நம்ம ஜூன் மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. ஆக மொத்தம் 2 மாதம் இருக்குது. தாராளமாக நீங்கள் இதை பண்ணலாம். செகண்ட் எக்ஸாம் வந்து அறிவிக்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது கொரிஸ் அஃபிஷியலாக எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. இதை நீங்கள் மார்னிங் 9 to 6க்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 24/7 சொல்லுவாங்க. ஆனால் 9 to 6 use பண்ணிங்கன்னா கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு அவங்க தரக்கூடிய அதிகபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400. என்ன ப்ரோ 35,000 தான் கேட்டிங்கன்னா இது பேசிக் தாங்க. உங்களோட அலோன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களோட ஃபஸ்ட் மந்த் சேலரி மினிமம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 46,050 ரூபா. 46,050ங்கிறது ஒரு ஈஸியான சேலரி இல்லைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது போக இருக்கக்கூடிய ஸ்பெசிலிட்டிஸ் என்ன, எவ்வளோ சேலரி கிடைக்கும், எவ்வளோ grade pay, HRA, DA, TA, special அலோன்ஸ்னு சொல்லிக்கிட்டே போகிற அளவுக்கு ஏகப்பட்டது இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன். இந்த பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சிவில் பேஸ்டு.
அதுக்கப்புறம் junior engineer E and M. E and எம்ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Brahmaputra board, ministry of Jal Shakti, central water commission, இதிலலாம் வந்து ஜூனியர் இன்ஜினியர் எடுக்கிறாங்க. சிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, சிவில். எம்னா மெக்கானிக்கல். நீங்கள் நான் இந்த லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் 3 year diploma in civil engineering கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே ஏஜ் லிமிட் 30 32 தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க்கர்ஸ் டிபார்ட்மெண்ட், இது கிட்டத்தட்ட ஒரு இஎஸ்ஐ மாதிரி தாங்க வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா central water and power research station, இது வந்து water board and power board சேர்ந்து வர்றது. இதுக்கும் வந்து civil and electrical and mechanical மூணுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நேவல் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், இது வந்து full and full civil work தாங்க. ஆனால் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆர்டினேட் யார் கூட பண்ணுவீங்கன்னா நேவல் டிபார்ட்மெண்ட்டோட பண்ணுவீங்க. இந்தியாவோட டிஃபென்ஸ்க்கு கீழே வரக்கூடிய நேவிக்கு கீழே நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். 3 இயர் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் மட்டும்தான் கேட்குறாங்க. 2 year experience in respective field, இதெல்லாம் வந்து ஆப்ஷன் தாங்க. நீங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் மேலே கொட்டெழுத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், degree in mechanical engineering from recognised university. இது ஒன்று இருந்தால் போதும். அது இல்லைன்னா தான் நீங்கள் 3 இயர்ஸ் டிப்ளமோ முடிச்சு ப்ளஸ் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ எது ஈஸின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம தமிழ்ல கூட இன்ஜினியரிங் ப்ரிஃபரபிள்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா friends, Farakka barrage project ministry of ஜலசக்தியில் வருது. மிலிட்ரி இன்ஜினியர் சர்வீஸ், இது ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் நேஷ்னல் டெக்னிக்கல் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இது நிறைய பேருக்கு தெரிஞ்சது. இதில் full and full diploma in civil engineering மட்டும்தான் கேட்குறாங்க. நான் இன்ஜினியரிங் படிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிப்ளமோ சூஸ் பண்ணலாம். உங்களுக்கான ஏஜ் லிமிட் 30. எல்லாருக்குமே காமனாக 30லேருந்து 32 தாங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட ரிசர்வேஷன் கோட்டா கீழே வந்தீங்கன்னா SC, ST, OBC, ex-serviceman, PWD நீங்கள் எதில் வந்தீங்கனாலும் அப் டு 45 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆகிற மாதிரி இருக்குது. அதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் வேணால் வீடியோவை கீழே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனில் வந்து மொத்தம் 438 வேகன்சி ஹையஸ்ட்டாக இதில் தாங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கலுக்கு வந்து 37 போஸ்டிங். மொத்தத்திலே சிவில் இன்ஜினியரிங் மட்டும் தான் highest of number of vacancy கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஃபீமேலுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை. மற்ற இருக்கிற Brahmaputra road, central water commission, DGQA, அதுக்கப்புறம் ஃபரகா பேரேஜ் ப்ராஜெக்ட், இந்த மாதிரி மிலிட்ரி இன்ஜினியரிங் சர்வீஸ், இதில் எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணலாம். 3 பாலினத்தரும், ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தர் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். இது எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னாங்க 968 வேகன்சி வருது. இதில் 14, 15 நான் டிக் பண்ணியிருக்க அந்த 2 சீரியல் நம்பரில் போஸ்டிங் வந்து கோர்ஸோட கம்ப்ளீட் ஆகும், இன்டிமேட் ஆகும், அதாவது கோர்ஸ் நீங்கள் இருக்கும்போது மட்டும் தான் இன்டிமேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து மிலிட்ரி சர்வீஸுங்கிறது வந்து மிலிட்ரி இன்ஜினியரிங் சர்வீஸ் டிஃபென்ஸோட கொஞ்சம் கொலாபரேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருந்தால் மட்டும் தான் உங்களை அதில் செலக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப அதிகமாக இருக்காது, இருந்தாலும் ஓரளவுக்கு பேசிக்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸை செக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தயாராக இருக்கிறவங்க அதுக்கு நீங்கள் தாராளமாக எலிஜிபிள் ஆகிக்கலாம். சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா முழுக்க கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவையான சவுத்தை மட்டும் பார்ப்போம். சவுத்தில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ் கொடுக்காங்க. பர்டிகுலராக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர்னு 6 இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே நல்ல விஷயங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு விதமான எக்ஸாம்ஸ் நடத்துகிறாங்க, பேப்பர் 1, பேப்பர் 2. இது முடிஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது, டேரெக்டாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். பேப்பர் 1ல் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் ரீசனிங். அதாவது நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிங்கனாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கு கேட்கப்படக்கூடிய பேசிக்கான கொஸ்டின்ஸ் தாங்க. ஜிகே, ஜிஏ, ரீசனிங்கு, ஆப்டிடியூட். இது வந்து சின்ன குழந்தைங்க கூட எழுதக்கூடிய அளவுக்கு எல்லாருக்குமே மனப்பாடமான ஒன்று தான். நம்மளோட சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வரக்கூடிய எக்ஸாமில் இந்த மாதிரி சிலபஸ் இல்லாத நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒன்றே ஒன்று தான் வித்தியாசமாகும், அதோட லெவல் ஆஃப் ஹார்ட்னஸ். இது வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு எடுக்கிறதுனால கொஞ்சம் டஃப்னஸ் அதிகமாக இருக்கும். பேப்பர் 1, பேப்பர் 2 இருக்குங்க. பேப்பர் 1 ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜிகே ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும். அதிலே வந்து பார்ட் ஏல வந்து ஜென்ரல் இன்ஜினியரிங், நீங்கள் என்ன ஃபீல்டோ, இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங், மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், அது ரிலேட்டடான டாபிக்ஸ் மட்டும் அதில் கவர் ஆகும். இதே சேம் இது பார்ட் பி வந்தீங்கனாலும் general engineering electrical, general engineering mechanical, same சொன்ன மாதிரியே தான். நீங்கள் எந்த ஃபீல்டோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 2 ஹவர்ஸ் எக்ஸாம் இருக்கும். இதில் மொத்தத்தில் 200 மார்க் இருக்குது. 200 மார்க்கில் யார் ஹையஸ்ட்டாக இருக்கீங்களோ உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டிவிக்கு கூப்பிடுவாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் யாருமே இந்த மாதிரி டெக்னிக்கலான போஸ்டிங்க்கு கவர் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்களுக்கான ஒரு மித்து இருக்குது. இந்த மாதிரி போஸ்டிங்க்கெலாம் வந்து சம்பளம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதை விட காம்படிஷன் ஹையாக இருக்கணும். அதுதாங்க கிடையாது. நம்ம ஆட்கள் கோட்டை விடுறதே அந்த இடத்துல தான் விட்றோம். இந்த மாதிரி எக்ஸாமுக்கு யாரும் அதிகம் அப்ளை பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் ஐஐடி, ஐஐஎம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ணுறாங்க. ஈஸியாக ஜாப்பை செக்யூர் பண்ணிட்டு போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான இடத்த பார்க்க போகிறோம். இதில் அவங்க கொடுத்துருக்க அலோன்ஸு தாங்க எனக்கு ரொம்ப அதிகப்படியாக பிடிச்சிருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் அவங்க பேசிக் சேலரியாக 35,400 சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அலோன்ஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ஹேண்ட் சேலரி 44,000 பெர் மந்த்து ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே தராங்க. உண்மைக்குமே ஒரு சூப்பரான சம்பளங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா அவங்க கிரேட் பே 4,200 கொடுக்குறாங்க. ஹச்ஆர்ஏ மேக்ஸிமமாக 24% உங்கள் பேசிக்லேருந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், 35,000த்தில் 24%னா எவ்வளோ வரும்னு. அதுக்கப்புறம் டியர்னஸ் அலோன்ஸு 17%உம், ட்ராவல் அலோன்ஸு, மெடிக்கல் அலோன்ஸு, இது ரெண்டும் வந்து ஃப்ரீ ஸ்டைல். ஃப்ரீ ஸ்டைல்னால் நீங்கள் எப்படின்னா ட்ராவல் அலோன்ஸ் நீங்கள் எவ்வளோ ட்ராவல் பண்ணுறீங்களோ அதுக்குள்ளே வந்து ஃபியூல் காஸ்ட்டாகவோ இல்லை வெஹிக்கிள் காஸ்ட்டாகவோ உங்களுக்கு தராங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கான கவர்மெண்ட் வெஹிக்கிள் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுக்கான கிலோமீட்டர்ஸ் வந்து ரேஞ்சஸ் வந்து அன்லிமிட்டட்னு சொல்கிறாங்க. உங்களோட சர்வேலன்ஸுக்கும் உங்களோட டியூட்டி ஒர்க்குக்கும் நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டடாக. அதே same as well as medical allowances. ஏன்னா உங்களோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து வேறு வேறு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் வரலாம், உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் பிளட் ரிலேஷனுக்கும். நீங்கள் யாருக்கு வேணாலும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். மெடிக்கல் கவரேஜும் உண்டு. மெடிக்கல் இன்சூரன்ஸ் வேறு, மெடிக்கல் கவரேஜ் வேறு. இவங்க மெடிக்கல் கவரேஜும் உங்களுக்கு கொடுக்காங்க. பேசிக் மெடிக்கல் செக்கப்லேருந்து A to Z in-depth checkup வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக multi speciality hospital, government or private எதுலனாலும் நீங்கள் எடுத்து. ஹில் அலோன்சஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. உங்களோட போஸ்டிங் வந்து ஹில்ஸ் ஏரியாவில் இருக்குது, நீங்கள் வந்து லேண்ட்லேருந்து நியர்லி 400 ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஹில்ஸ் அலோன்ஸ் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹார்ட்ஷிப் அலோன்ஸ் உங்களோட இடத்த பொறுத்து, இடத்தோட தன்மையை பொறுத்து, இப்போ கிளைமேட்டிக்கல் சேஞ்சஸ் நிறைய நடக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதுக்கப்புறம் ஹரித்வார் இந்த மாதிரி இடங்கள்ல ஹார்ட்ஷிப் அலோன்சஸ்ன்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் education allowance, performance allowance. Performance allowance எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கீங்க. எஜுகேஷன் அலோன்ஸ் என்னென்னா, நீங்கள் ஹையர் ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான எஜுகேஷன் அலோன்ஸ் வந்து ஃப்ரீயாகவே SSC தராங்க. இது ரொம்பவே நல்ல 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 விஷயங்க. ஒரு 3 ஜாப்போட பெட்டராக கம்பேர் பண்ணியிருக்கேன். Railway engineer, bank AO, IAS direct entry ஆகிற ஐஏஎஸோட ஃபஸ்ட் மந்த் சேலரியோட கம்பேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம கம்பேர் பண்ணதில் நம்மளுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. தமிழ்லேயே நம்ம சொன்ன மாதிரி ஐஏஎஸோட ஸ்டார்டிங் சேலரி இன்ஹேண்ட் வந்து 70லேருந்து 1ன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ணுற இந்த SSC JEயோட இன்ஹேண்ட் சேலரி வந்து பார்த்திங்கன்னா 46,050 இருந்து 50,682 டிபெண்ட்ஸ் அப்பான் நீங்கள் வாங்குற போஸ்டிங்கை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த 50,000 பொறுத்து உள்ள இந்த ஜாப்பு வேறு எதோடலாம் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் பிஓ போஸ்டிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி எல்லா அலோன்ஸும் சேர்த்து 42,000 தான் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே இன்ஜினியரோட ஸ்டார்டிங் சேலரி 40,600 தாங்க வருது. ஸோ நியர்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே பேங்க் பிஓவை விட ரயில்வே இன்ஜினியரை விட ஹையஸ்ட்டாக இந்த ஜாப்பில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உண்மைக்குமே ரொம்ப ஒர்த்தான விஷயம். நீங்கள் SSCயை விரும்புகிறவராக இருந்தீங்கன்னா கீழே SSCன்னு டைப் பண்ணுங்கள். இந்த போஸ்டிங் உங்களுக்கானதாக தோணுச்சுன்னா கரெக்டாக நம்ம வீடியோவை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு எதுவும் கொரிஸ் இருந்துச்சுன்னா என்னை கமெண்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான SSC சார்ந்த வீடியோஸை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா டேப்பில் மேலே தெரிகிற 2 வீடியோ கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ அதுவாக கூட இருக்கலாம், உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஜாப் அதுவாக இருக்கலாம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது மாதிரியான ஒர்த்தான ஜாப்ஸை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுல நாங்கள் ஆசையாக இருக்கிறோம். நன்றி.